Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நீங்களோ அவருக்கு சொந்த ஜனமா இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொந்தம். இந்த உலகத்துல எத்தனையோ சொந்தங்கள் வரும் போகும். அந்த சொந்தம்லாம் நம்மளை ஒரு நாளைக்கு இருக்கும், இன்னொரு நாளைக்கு போயிடும். அன்பானவர்களே, எந்த சொந்தம் நிலையானது கிடையாது. ஆனா ஆண்டவராக இயேசு சொல்றாரு, நீங்கள் எனக்கு சொந்த ஜனமா இருக்கிறீங்கன்னு சொல்றாரு. நம்ம இன்றைக்கு ஆண்டவராக கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னன்னா, அவர் உன்னை சொந்தம் கொண்டாடும்படியாக அழைக்கிறார். அவர் உன்னை சொந்தமா ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நாம அவரை சொந்தமா ஏற்றுக்கொண்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சொந்தக்காரராகிய கடவுள் வந்து எல்லாவற்றிலும் உயர்த்துவார். நீ விசுவாசிங்க, ஆண்டவர் வந்து இந்த நாள்ல நிச்சயமா உங்களை சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்டு, உங்களை மாத்திரம் இல்லை, உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார். நீங்க ஒருபோதும் குறைவுபடுவதில்லை, வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமீன்.